இன்று ஒரு செய்தியை படித்தேன், நெஞ்சம் பதறுகிற செய்தி. சமீபத்தில் எக்கனாமிஸ்ட் என்ற ஒரு பத்திரிகையில் ஒரு ஆசிய நிருபர் எழுதுகிறார், நீங்கள் இந்தியாவுக்கு போய் சுற்றி பார்த்தீங்கன்னா இந்து என்றால் யார் என்றால் பிறந்ததிலிருந்து சாகிற வரை சுற்றுப்புற சூழலை கெடுப்பவன், கலவரத்தை உருவாக்குபவன் என்று என்று நன்றாக தெரியும். இந்த சங்கி பண்ண அவப்பெயர் உண்மையான இந்தியா. இந்தியாவை பற்றி இன்று சமீபத்தில் டெல்லியில் இருக்கக்கூடிய மெடிக்கல் கவுன்சில் மூன்று நான்கு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் இணைந்து ஜூன் இருபத்தைந்திலே ஒரு ஆராய்ச்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவுடைய தொன்மையை பற்றி பிரமாதமாக சொல்லுகிறார்கள். இந்தியா என்பது ஒரு நாடல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஐயாயிரம் பண்பாட்டு மொழி குழுக்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல குழுக்கள் இந்தியாவை நோக்கி வந்தன. பல மொழிகள் பல பண்புகள் கொண்ட அந்த இனக்குழுக்கள் அவர்கள் ஒரு பகுதி அகமண முறையால் தங்களுடைய பண்பாட்டை பாதுகாப்பதும், இன்னொரு பகுதி இணைந்து புதிய பண்பாட்டை உருவாக்குவதும் என்று ஒரு புதிய ஒரு இந்தியாவை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த இந்தியாவில் ஆதிகாலத்து உருவான வேதங்கள், தமிழ் இலக்கியங்கள் இவைகளை படித்தால் இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட பல மொழிகளையும் பல பண்பாடுகளையும் உள்ள ஒரு பெரிய பூந்தோட்டம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த சங்கிகள் மதச் சடங்குகளையும் மூட நம்பிக்கைகளையும் உருவாக்குவதிலே கவனத்தை செலுத்துகிறார்கள். அவர் சொல்கிறாரு, அந்த எக்கனாமிஸ்ட் நிருபர், இந்தியாவில் இந்துக்கள் நடத்தக்கூடிய விழாக்களால் ஆறுகள் கெடுகின்றன, தூசிகள் பரவுகின்றன, நீர்நிலைகள் கெடுக்கப்படுகின்றன. புள்ளிவரம் கொடுக்கிறார். விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, கும்பமேளா, திருவிழாக்கள், இதில் கூட்ட நெரிசலில் சாவரவங்க கணக்கு கொடுத்துருக்காரு. கடந்த ஜனவரியிலிருந்து ஜூன் வரை எண்பத்தி ரெண்டு பேர் இந்து விழாக்களிலே நெரிசலில் செத்துருக்காங்க. அவர் ஒரு ஒரு இன்னொரு புள்ளிவரம் சொல்கிறார். பகல்காமில் கொன்ற பயங்கரவாதிகள் கொன்றதை விட பத்து மடங்கு இந்த சங்கிகள் நடத்திய விழாக்களிலே மக்கள் செத்திருக்கிறார்கள். கிண்டல் பண்ணுறான் அந்த ஆள். இன்னொரு புள்ளி விவரங்கள், இந்தியாவில் குறைப்பிரசவத்திற்கு எடை குறைவு குழந்தை பெறுவதற்கு காரணம் இங்கே உருவாக்குற தூசிகள். இந்த தூசிக்கு பெரும் காரணம் இந்த திருவிழாக்கள் என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். தெரியும் தீபாவளின்னா அது என்னன்னு, அது எவ்வளோ இப்போவும் குழந்தைகளும் மக்களும் சாவதும் வெடியில் சாவதும் அது ஒரு பக்கம் பார்க்குறோம். இந்த சங்கி என்ன சொல்லுவான்னா, மசூதியில் ஊதுறதை தான் தப்பாக சொல்லுவானே தவிர இவன் இவன் பண்ண சப்த ஒலி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அளந்து கணக்கு போட்டு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஒன்றும் சொல்லலை. ஆதி காலத்திலிருந்தே இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்து நாத்திகம் பேசிய ஒரே பண்பாடு இந்து பண்பாடு தான். வேதங்கள், உபனிஷத்துக்கள் எதை எடுத்தாலும் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதத்திலேயே அது ரெண்டும் கலந்துருக்கும். உள்ளே போனீங்கன்னா ரெண்டும் கலந்துருக்கும். வேதத்தினுடைய சொற்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியை பற்றி பிரமாதமாக பேசியிருப்பாங்க. இந்த பிரகஸ்பதி ஸ்மிருதி என்று அந்த ஸ்மிருதியை அழித்து விட்டார்கள். இந்த சங்கிகள் மாதிரி அன்னைக்கும் சங்கிகள் அன்னையிலிருந்து இன்னைய வரைப்பாங்க இல்லையா, அந்த சங்கிகள் பாரம்பரியம் தான் இப்போ இருக்கிறவங்க, அவங்க அழித்து விட்டார்கள். ஆனால் அந்த அவர்கள் ஏற்ப இலக்கியங்களிலே இது பிரகஸ்பதி என்ன சொன்னாருங்கிறத வரும். பிரகஸ்பதி என்ன சொல்கிறாரு? நீ சாமி போய் கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை, கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, செத்த பிறகு எதுவும் கிடையாது, வேதங்கள்லாம் வந்து வேதம் படிக்கிறதுனால உனக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. ஒரு அரசன் என்ன செய்யணும்? மக்களை நேசிக்கணும். ஒரு மனுஷன் எப்படி வாழணும் என்பதை பற்றியெல்லாம் அந்த பிரகஸ்பதி சொன்னதை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி சமீபத்தில் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இன்று வரை அது ஆராய்ச்சி ஏராளமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பிரகஸ்பதி ஸ்மிருதியினுடைய தாக்கம்தான் நாத்திகத்தினுடைய தொடர்ச்சி. தந்தை பெரியார் அதுதான் முன்னுக்கு வச்சார். புராணங்களில் உள்ள பொய்களையும் நீங்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய நரசிங்க மேத்தா என்ற பதினஞ்சாம் நூற்றாண்டு ஒரு வைணவர், அவர் என்ன சொல்கிறாரு? நான் ஒரு வைணவனை தேடுகிறேன், அவன் பரசுவத்தை பறிக்க மாட்டான், எல்லோரையும் அன்பாக பார்ப்பான், கோயிலுக்கு போக மாட்டான், குளத்தில் போய் குளிக்க மாட்டான், வீட்டில் தான் குளிப்பான், ஆறுகளை கெடுக்க மாட்டான். ஏன் என்று கேட்டால் அவனது தெய்வம் அவன் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறது. அப்படிப்பட்ட வேடம் நான் தேடுகிறேன்னு அந்த பஜனை தான் காந்தி பஜனையில் முக்கியமாக வச்சிருந்தார். வைஷ்ணவ ஜன தேனகிற பஜனை, அதை படித்து பாருங்க. எந்த சடங்குகளும் மதங்கள் எந்த பக்தனும் ஏற்றுக்கல. மாணிக்கவாசகர் சொல்றாரு, தேவர் அவர் தேவர் என்று பொய்த்தேவி பேசுகின்ற பூதளம். டேய், நீ பொய்த்தேவி பேசுகிறடா, உண்மையான தெய்வம் உள்ள இருக்காண்டா. இது என்ன தெரிகிறது? ஒவ்வொரு மனிதனும் அவனுக்குள்ளேயே ஒரு தெய்வத்தை உருவாக்கி கொண்டு அவன் அதை அதை வழிபடுறான். இன்னொரு தெய்வத்தை ஒரு பொதுவான தெய்வம் என்று எங்கும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு. அந்த இந்தியாவை இன்று சங்கிகளுடைய ஆட்சியில் அவப்பை வருகிறவன் நடக்கிறது. இதை எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டாமா? எனவே நாத்திகம் பேசுவோம். பிரகஸ்பதியினுடைய கொள்கைகளை மேன்மைப்படுத்தி மக்களிடம் கொண்டு செல்வோம். நாத்திகம் பேசுவது ஆத்திகத்தை வளர்க்கும். ஆத்திகம்னா பொய்த்தேவை பேசக்கூடிய இந்த மத சடங்குகள் அல்ல. அவர் பாரதியார் சொல்றார் இல்லையா, உள்ளத்தழுக்கையும் உடல் குறைகளையும் போக்க வரும் சொல்றோம். உள்ளத்தில் இருக்க அழுக்க போக்கக்கூடியதுதான் ஆன்மீகம். அதைத்தான் ம அதைத்தான் மதம் செய்யணும். ஆனால் இது விஷத்தை கலக்கிறது. எனவே இதை எதிர்த்து நாம் நாத்திகம் பேச கடமைப்பட்டிருக்கிறோம் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். இது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும்.